கருமியும் குருக்களும் சிறுகதை கேட்கலாம் வாங்க. ஒரு ஊரில் குடியானவன் ஒருவன் வசித்து வந்தான். அவன் எச்சில் கையால் காக்கையை கூட விரட்டாத ஒரு கருமி. ஈகை என்றால் என்னவென்றே தெரியாதவன் அவன். தன் மனைவி மக்கள் மீது வைத்துள்ள பாசத்தை விட பொருளின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தான். அவனுக்கு தெய்வம், குரு எல்லாமே பணம்தான். பொருள் சேர்ப்பது, அதை யாருக்கும் தராமல் பாதுகாப்பது இவற்றிலேயே குறியாக இருந்தான். ஊருக்குள் குடியிருந்தால் ஊரார் செய்யும் தான தர்மங்களை தானும் செய்ய வேண்டியது வரும். பிச்சைக்காரர்கள் தொல்லை இருக்கும். அக்கம் பக்கத்தவர்களுக்கு கடன் கொடுத்து உதவ வேண்டும் என்று கருதியே அந்த குடியானவன் ஊரிலிருந்து குடிபெயர்ந்து காட்டிலேயே வீடு கட்டி வசித்து வந்தான். இவ்வாறு குடியானவன் இருக்கும் பொழுது அவனுடைய குலக்குருக்கள் அவனிடம் காணிக்கை பெறுவதற்காக அவனுடைய ஊருக்கு வந்தார். குடியானவனை பற்றி விசாரித்தார். அவன் தன்னந்தனியாக காட்டில் வீடு கட்டி வாழ்வது பற்றி கேட்டு அறிந்தார். அவனை தேடிக்கொண்டு காட்டில் இருந்த கருமியின் குடிசைக்கு அவர் வந்து சேர்ந்தார். குருக்களை கண்ட குடியானவன் திகில் அடைந்தான். நாம் ஒதுங்கி நடுக்காட்டில் இருந்தாலும் சனியன் மாதிரி இவர் நம்மை தேடிக்கொண்டு வந்து விட்டாரே, எப்படியாவது அவரை தந்திரம் செய்து ஏமாற்றி விட வேண்டும் என்று எண்ணினான். அப்பொழுது குருக்கள் குடியானவனின் மனை மனைவியிடத்தில் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார். குடியானவன் ஏதோ காரியம் உள்ளவன் போல் வீட்டிற்குள் சென்றான். மறுபடியும் வெளியே வந்தான். அவன் குருக்களை பார்த்து, அடியவர்களே, நேரமாகிறது, எழுந்தருளலாம் என்று பணிவுடன் கூறினான். குருக்கள் தனக்கு குடியானவன் கொடுப்பதற்கு கையில் ஏதோ வைத்திருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் எழுந்தார். அவனுடைய குடும்பத்தாரை வாழ்த்துவிட்டு அவனுடன் வெளியே வந்தார். குடியானவன் குருக்களை சிறிது தூரம் அழைத்துச் சென்று அவரிடம், குருக்கள் பெருமானே, இது என்ன மாதம் என்று கேட்டான். அவர், அப்பா, இது ஐப்பசி திங்கள் என்று கூறினார். உடனே குடியானவன் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி என்று மூடியிருந்த கை விரல்களை நீட்டி கணக்கிட்டு, ஐயா, இதற்கு ஐந்தாவது மாதமாகிய மாசியில் தாங்கள் என் வீட்டிற்கு எழுந்தருள வேண்டும். அப்பொழுது எனக்கு காலம் சிறிது நன்றாக இருக்குமாயாகையால் தங்களுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை செலுத்தி விடுகிறேன். இப்பொழுது தங்களுக்கு படிச்செலவு கொடுத்து அனுப்பக்கூட வழியில்லாமல் இருக்கிறேன். தாங்கள் அருள் கூர்ந்து பொறுத்தருள வேண்டும் என்று கனிவாக பேசினான். சீடன் இவ்வாறு ஒன்றுமில்லை என்று கையை விரித்து பேசவே மிகுந்த ஏமாற்றமும் வருத்தமும் அடைந்தவராய் விடைபெற்று திரும்பிச் சென்றார் குலகுரு. குடியானவன் தன் வீட்டிற்கு திரும்பிச் சென்று தன்னுடைய மனைவியிடம், இன்று நமக்கு வந்த சிக்கலிலிருந்து எப்படியோ தப்பித்து விட்டோம் என்று குருக்களை ஏமாற்றியதை பெருமையுடன் கூறினான். சில மாதங்கள் கழிந்தன. மாசி மாதத்தில் ஒரு நாள் இரவில் மழை நன்றாக பெய்தது. வயலை உழுவதற்கு கலப்பை முதலானவற்றுடன் புறப்பட்டான் அவன். வாசல் படியை தாண்டும் போது நிலையின் மேல் சட்டம் அவன் தலையில் இடித்தது. அதனை கண்ட அவன் மனைவி, நீர் புறப்படும் பொழுது வாசல் நிலை தலையில் இடிக்கிறபடியால் அபசகுணம், அதனால் சிறிது நேரம் உட்கார்ந்து இருந்துவிட்டு போவது நல்லது என்று கூறினாள். அதற்கு குடியானவன், எனக்கு என்ன கேடு வந்து விடப் போகிறது?
இப்பொழுது மழைக்காலமாக இருப்பதால் ஒருவேளை இடி இடித்து என் தலை மீது வந்து விழலாம் என்று கூறினான். அவன் மனைவி, இப்பொழுது வானத்தில் மேகக்கூட்டம் இல்லாமல் வழக்கமான நிலையில் இருப்பதால் இடி உண்டாகாது என்று கூறினாள். உடனே குடியானவன், ஆனால் இடி இடிப்பதைக் காட்டிலும் பெரிய துன்பம் நமக்கு ஏற்பட்டாலும் ஏற்படலாம். இது மாசி மாதமாகையால் நம்முடைய குருக்கள் காணிக்கை பெற வருவார் போலிருக்கிறது. இந்த பெரிய துன்பத்தை விட நமக்கு பெரிய துன்பம் வேறு என்ன வந்துவிடப் போகிறது? நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். நான் சொல்கிறபடி நீ கேட்பாயானால் அந்த துன்பத்திலிருந்து நாம் தப்பிக்கலாம். நம்முடைய குருக்கள் இங்கு வருவதற்கு முன்பே உன் தாலியை கழற்றி பானைக்குள் மறைத்துவிட்டு அவர் உள்ளே வந்த உடனேயே நம் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கொண்டு போய் அவருடைய பாதங்களில் விழும்படி செய். நான் இறந்து விட்டதாக சொல்லி அழுவாய். அதனால் அவர் பேசாமல் திரும்பி போய்விடுவார். பிறகு நாம் குருக்களின் தொல்லையின்றி மகிழ்ச்சியாக வாழலாம் என்று கூறிவிட்டு வயலுக்கு சென்றான். குடியானவன் வயலுக்கு சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் அவன் யோசித்தபடியே அவனுடைய குருக்கள் அவனது வீட்டிற்கு வந்தார். குருவை தொலைவில் கண்ட உடனே குடியானவனின் மனைவி விரைவாக வீட்டுக்கு சென்றாள். கழுத்தில் இருந்த தன் தாலியை கழற்றி மறைத்து வைத்துவிட்டு குருக்கள் வீட்டுக்குள் நுழைந்த உடனேயே தன் பிள்ளைகளை அவரது கால்களில் விழுந்து வணங்கச் செய்தாள். பின்னர் அவள் குருவை பார்த்து, அடிகளே, என்னுடைய கணவர் இறந்து இன்றுடன் ஐந்து நாட்களாகின்றன. என்னையும் இக்குழந்தைகளையும் ஆதரவில்லாமல் விட்டுவிட்டு போய்விட்டார். நான் இந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வேன் என்று கூறி நீலி கண்ணீர் விட்டாள். அந்த குருக்கள் உண்மை என்று அதை நம்பிவிட்டார். குடியானவனுடைய மனைவியிடம், அம்மா, உன் கணவரின் மறைவுக்காக அழுவதால் மீண்டும் வரப்போவதில்லை. நாம் மட்டுமென்ன நிலை பெற்றா வாழ்ந்துவிடப் போகிறோம். அதனால் மனதை தைரியப்படுத்திக்கொள். உன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கருமாதி காரியங்களுக்கு ஏற்பாடு செய்வாயாக. நானும் உடனிருந்து எல்லா காரியங்களையும் முடித்துவிட்டு போகிறேன் என்று கூறிவிட்டு தங்கியிருந்தார். வயலுக்கு சென்றிருந்த குடியானவன் வீட்டிற்கு வந்தான். தனது வீட்டிற்குள் குருக்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுவிட்டான். இந்த சனியன் தொலையவில்லையே, இவன் போன பிறகுதான் நாம் வீட்டிற்கு போக முடியும். அதற்கிடையில் நடப்பதை கவனித்துக் கொண்டிருப்போம் என்று எண்ணியபடி வீட்டின் கொல்லையில் இருந்த ஒரு பெரிய புளிய மரத்தின் மீது ஏறி அங்கிருந்தபடியே வீட்டில் நடக்கும் காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்று மாலை வேளையில் குருக்கள் அந்த புளிய மரத்துக்கடிக்கு வந்தார். அங்கு அமர்ந்து தன் சீடன் இறந்த நாளை கணக்கிட்டு பார்த்தார். அது தனிட்டா பஞ்சமி கூடிய கெட்ட நாளாய் இருந்தது. அவன் இறந்த நாள் ஆகாத நாளாக இருக்கிறதே என்று மனதில் எண்ணிக்கொண்டே நாழிகையை அறியும் பொருட்டு புளிய மரத்தின் மேலே பார்த்தார். மரத்தின் மேல் தன் சீடன் இருப்பதை கண்டார். அவருக்கு மிகவும் பயமும் நடுக்கமும் வந்துவிட்டது. தனிட்டா பஞ்சமியில் நம் சீடன் பிசாசாகி புளிய மரத்தில் இருக்கிறான் என்று முடிவு செய்தார். அவருக்கு மிகுந்த திகிலாகிவிட்டது. எழுந்து செல்லவும் கால் வரவில்லை. அந்த நிலைமையை கண்ட குடியானவன் குருக்களை மேலும் பயமுறுத்த எண்ணினான். மரத்தின் மேலிருந்து குருவுக்கு முன்னால் பொத்தென்று விழுந்தான். உடனே குருவுக்கு துணுக்குற்று போனார். நாம் இன்று செத்தோம் என்று மூச்சை பிடித்து கொண்டு ஓடத் தொடங்கினார். இனிமேல் நீ என் மனைவி மக்களிடம் வந்தால் உன்னை கொன்று விழுங்கி விடுவேன் என்று பயங்கரமாக உருமினான். குருக்கள் செத்தோம் பிழைத்தோம் என்று விழுந்து அடித்துக்கொண்டு ஓடிப்போனார்.
நடந்தவற்றை தன் மனைவி மக்களிடம் கூறி விழுந்து விழுந்து சிரித்தான். குரு தன்னுடைய வீட்டில் வைத்துவிட்டு போன உடைகள், வழிபாட்டுப் பொருட்கள் முதலியவற்றை தானே எடுத்துக்கொண்டான். தான் இறக்கும் வரையிலும் யாருக்கும் எதுவும் கொடுக்காமல் இவ்வாறு பயங்கர கருமியாக வாழ்ந்து மடிந்தான். பொருள் மீது பேராசை உள்ளவன் இவ்வுலகில் செய்யத்தகாத காரியங்கள் எல்லாவற்றையும் செய்வான். பேராசை உள்ளவனுக்கு யாராசையும் இல்லை.